நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
சேலத்தில் நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு, சுமார் பதினைந்து பனைமரங்கள் வெட்டப்பட்டதால் பெரும் பரபரப்பு. சேலம் மாவட்டம் காடையம்பட்டி வட்டம் குண்டுகள் கிராமம் அருகே அமைந்துள்ள ஓர் அரிய நீர்வழிப்பாதை ஆக்கிரமிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. குண்டுகள் ரிசர்வ் வனப்பகுதியில் இருந்து குண்டுகள் ஏரிக்கு செல்லும் இந்த நீர்வழிப்பாதையில் தமிழகத்தின் மாநில மரமான சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட பனைமரங்கள் சட்டவிரோதமாக வெட்டப்பட்டுள்ளன. இந்த செயல் இயற்கை வளங்களை அழிப்பதுடன் அப்பகுதியின் நீர் ஆதாரங்களுக்கும் பேராபத்தை விளைவிப்பதாக சூழல் ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். நீதிமன்ற உத்தரவுகளை மீறி நடந்த அத்துமீறல். இந்த நீர்வழிப்பாதை ஆக்கிரமிப்பு புதிதல்ல. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் ஆறு வாரங்களுக்குள் நீர்வழிப்பாதை சுத்தம் செய்ய உத்தரவிட்டது. ஆனால் அந்த உத்தரவை முழுமையாக பின்பற்றப்படவில்லை. தற்போது ஓமலூர் மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த சொத்து குறித்த வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையிலும் தன்ராஜ் என்ற நபர் மண் மற்றும் கற்களை கொண்டு பாதையை மூடி வீட்டு மனைகளை பிரித்து விற்க முயன்றதாக கூறப்படுகிறது. நீர்பிடிப்பு பகுதிக்கு நூறு மீட்டருக்குள் வீட்டு மனைகள் அமைக்க தடை விதிக்கும் அரசாணையை மீறி இந்த செயல் நடைபெற்றுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நீர்வழி பாதை ஆக்கிரமிப்பால் ஏற்படும் விளைவுகள். நீர்வழி பாதைகள் நிலத்தடி நீரை சேமித்து அதை மீண்டும் நிரப்ப உதவுகின்றன. இவை அழிக்கப்படும் போது நிலத்தடி நீர்மட்டம் கடுமையாக குறைகிறது. மழைக்காலங்களில் வெள்ள நீரை வடிகட்டி நீர்நிலைக்குள் கொண்டு செல்வது நீர்வழி பாதைகளின் முக்கிய பணி. அவை ஆக்கிரமிக்கப்படும் போது மழைநீர் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்து கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். நீர்வழி பாதைகள் விவசாய நிலங்களுக்கு தேவையான நீரை எடுத்து செல்கின்றன. இவை தடைப்படும் போது விவசாயம் கடுமையாக பாதிக்கப்பட்டு விவசாயிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிறது. பனைமரங்கள் மற்றும் பிற தாவரங்கள் மண்ணின் அரிப்பை தடுத்து சுற்றுச்சூழல் சமநிலையை பாதுகாக்கின்றன. அவை அழிக்கப்படுவதால் மண்ணின் வளம் கெடுகிறது. பொதுமக்களின் கோரிக்கை. இந்த சம்பவத்தால் கோபமடைந்த அப்பகுதி மக்கள் நீர்வழி பாதையை உடனடியாக மீட்டு ஆக்கிரமிப்புக்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் நீர்நிலைகளை பாதுகாப்பதன் அவசியத்தையும் அரசின் உத்தரவுகளை கடுமையாக அமல்படுத்த வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ஓமலூர் செய்தியாளர் சித்தையன்.
ஓடுகுழியிலேருந்து பேசுகிறேன். பொதுமக்கள் சார்பாக பேசுகிறேன். இந்த பகுதியில் குண்டுக்கல் ஃபாரஸ்ட்டு மற்றும் தொப்பூர் ஃபாரஸ்ட்டில் ஒரு நாற்பது ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் பெய்கிற மழை வந்து இந்த குண்டுக்கல் ஓமலூரம் பெரும்பள்ளம் என்ற ஓடையில் சென்று குண்டுக்கல் ஏரியில் தண்ணி கலக்குது. அந்த ஏரியில் இன்னும் தண்ணி இருக்குது. இப்போ இடையில வந்து ஓமலூரம் பெரும்பள்ளத்தில் அடையாளம் தெரியாத நபர் நிலத்தை ஓடையை ஆக்கிரமித்து தண்ணி புக நீர்நிலை வந்து குண்டுக்கல் ஏரிக்கு போகாதவாறு தடுத்திருக்கிறாங்க. தடுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அந்த ஏரியை ஆக்கிரமிச்சு அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி நில தண்ணி போகாத மாதிரி பண்ணி அந்த பிளாட் போட முயற்சி செய்கிறாங்க. கேட்டதுக்கு பொதுமக்கள் சார்பாக பொதுமக்கள் வந்து எல்லாம் மிரட்டுறாங்க. அது என்னன்னு தெரியல. மேற்பட்ட அதிகாரிகள் இது சம்பந்தமாக தாசில்தாருக்கு நம்ம மனு கொடுத்துருக்கோம். தாசில்தாரும் நடவடிக்கை இல்லை. இது சம்பந்தமாக மேலும் மற்ற அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்து கலெக்டர் மூலிமா இது நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் விவசாயிகள் நலம் பெறுவணும், இந்த ஓடையை ஆக்கிரமிப்பு செய்வதை அகற்றி சிறப்பு சிறப்பாக தண்ணீர் செல்ல வழிவகை செய்யும்படி பொதுமக்கள் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஓடை சம்பந்தமாக தடை உத்தரவு நீதிமன்ற ஓமலூர் நீதி உரிமையியல் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற்றும் நீ நிலத்தை ஆக்கிரமி ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது, நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது என்று தடை உத்தரவு பெற்ற பிறகும் காடையாம்பட்டி தாசில்தார் அவர்கள் இதற்கு ச ஓடையை தடுக்க சொல்லி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் என்று எங்களுக்கு செய்திகள் வருகிறது. இதை கலெக்டர் மூலியமாக மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டி உங்கள் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி வட்டம் குண்டுக்கல் ஊராட்சியிலேருந்து பேசுகிறோம். என்னுடைய பெயர் வந்து அறிவானந்தகுமார், தகப்பனார் பெயர் வந்து தனபாலன். எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, ரிசர்வ் ஃபாரஸ்ட்லேருந்து தண்ணியை வந்து ஓமலூராம் பெரும்பள்ளத்தில் வழியாக போய் குண்டுக்கல் ஃபாரஸ்ட்டுக்கு போய் ம குண்டுக்கல் ஏரிக்கு போய் தண்ணி போய் சேரும். கிட்டத்தட்ட அந்த ஏரியில் இருக்கிற தண்ணியை வந்து ஒரு நூறு நூற்றம்பது ஏக்கரை வந்து பாயும். இங்கே இங்கே குண்டுக்கல் கிராமத்தில் மட்டும். இங்கே ஓவர்ஃப்ளோ இப்போ வெளியில் போகிற தண்ணி வந்து இன்னும் வந்து ஒரு ஒரு முந்நூறு ஏக்கருக்கு மேலே வந்து தண்ணி பாயும். இதை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, சமீபமாக வந்து எங்கள் பக்கத்து நிலத்துக்காரங்க சேர்ந்தாளுங்க ஒரு அடையாளம் தர நபர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னாக்கா, அந்த ஓடையை வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக மூடிட்டாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் வந்து ஓமலூர் மாவட்ட நீதி உரிமையல் நீதிமன்றத்தில் போய் ஐம்பத்தொன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு ஒரு வழக்கு போட்டுக்கிறோம். அந்த வழக்கில் வந்து இடைக்கால மனு எண்ணை வந்து ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு தடை உத்தரவு பெற்றிருக்கிறோம். அந்த தடை உத்தரவையும் மீறி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னாக்கா, நாங்கள் வட்டாட்சியர்கிட்ட உரிமை வாங்கிட்டோம், வட்டாட்சியர் தான் எங்களை வந்து இந்த ஓடையை வந்து ஆக்கிரமிப்பு பண்ண சொன்னார் அப்படின்னு அவங்களே தெளிவாக சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் த வட்டாட்சியரையும் போய் பார்த்தோம். வட்டாட்சியர் அது சம்மந்தமாக எங்களுக்கு வந்து சரியான எந்த பதிலுமே எங்களுக்கு சொல்லலை. இந்த ஓடை வந்து தண்ணி போகலை அப்படின்னாக்கா இங்கே விவசாயம் எல்லாமே வந்து பொய்த்து போயிடும். இப்போ ஏன் விவசாயம் எல்லாமே வந்து எல்லாருமே வந்து ஃப்ளாட்டு போட்டு எல்லாம் விற்றுட்டு இருக்கிறாங்க. யாரும் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. இப்படி இருக்கிறப்ப இந்த தண்ணி போகிறத வந்து தடுத்தாங்க அப்படின்னாக்கா வேறு வழியே இல்லாத போயிடும். அதனால் தயவு செஞ்சு எங்கள் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் எல்லாருமே இந்த ஓடையை வந்து ஓடையில் இருக்கிற ஆக்கிரமிப்பை அகற்றி அந்த மூன்றாம் நபர்கள் செ செய்கிற அக்கிரமத்தை வந்து தடுக்கணும்னு ஊர் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் இன்னும் நாங்கள் பொதுமக்களை கூட்டி நாங்கள் மிகப்பெரிய போராட்டம் அலு தாசில்தார் அலுவலகத்தின் முன்பும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பும் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையை அவங்க அரசாங்க அதிகாரிகள் எங்களை தள்ளக்கூடிய சூழ்நிலை வரும்.
கலெக்டர்.
அதனால் வந்து எங்களுக்கு இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.